வணக்கம். இப்போ நம்ம இயல் ஒன்றில் தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையும் இலக்கணத்தை பார்க்க போகிறோம். எந்த ஒரு மொழியையும் நம்ம கற்றுக்கணும், இல்லை பிழை இல்லாமல் எழுதணும், பேசணும் அப்படின்னா இலக்கணம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. இந்த இலக்கணம் ஒரு மொழியை பெ பிழை இல்லாமல் நம்ம எழுதுறதுக்கும் பேசுகிறதுக்கும் உதவி செய்யுது. அதே மாதிரி இப்போ இங்கிலீஷில் நம்ம கிராமர் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்காக நம்ம கற்றுக்குவோம் இல்லையா? அதே மாதிரி தான் தமிழுக்கும். தமிழில் இலக்கணம் அஞ்சு வகையாக இருக்குது. எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருளிலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம். இதில் முதல்ல நம்ம பார்க்குறது எழுத்து. எழுத்து அப்படிங்கிறது ஒலி வடிவமாகவும் எழுதப்படும், அதே மாதிரி வரி வடிவமாகவும் எழுதப்படும். ஒலி வடிவம் அப்படின்னா நம்ம உச்சரிக்கிறோம் இல்லையா, அதை தான் நம்ம வந்து என்னென்னு சொல்கிறோம், ஒலி வடிவம் சொல்கிறோம். வரி வடிவம் அப்படின்னா இப்போ அ அப்படின்னா அது எப்படி எழுதுவோம், அதுதான் வந்து என்னது நம்மளுடைய வரி வடிவம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ நம்ம எழுத்தில் நமக்கு நமக்கு தெரியும் ஆல்ரெடி, நம்ம சின்ன கிளாஸில் ஒன்றாம் வகுப்புலேருந்தே நம்ம படிச்சிருப்போம். எழுத்துக்களில் நம்ம படிக்கிறது உயிரெழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்கள், ஆயுதம் அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருப்போம் இல்லையா? ஸோ அதில் உயிரெழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தா ஆழ இருந்து ஔ வரைக்கும் உள்ள பன்னிரெண்டு எழுத்துக்களுமே நம்ம என்னென்னு சொல்கிறோம், உயிரெழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஆழ இருந்து ஔ வரைக்கும் உள்ள எழுத்துக்களை எழுத்துக்களையுமே இரண்டு இனமாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று குறுகி ஒலிக்கக்கூடிய குற்றெழுத்து அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நீண்டு ஒலிக்கக்கூடிய நெட்டெழுத்து அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம அ அப்படின்னு உச்சரித்தோம் அப்படின்னா நமக்கு குறுகி ஒலிக்குது. ஈ சொல்லி பார்த்தா நமக்கே தெரியும். உ, ஏ, ஓ இதெல்லாம் என்னது அப்படின்னா குறுகிய ஓசையுடைய எழுத்துக்கள். அதே ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ அப்படின்னு நம்ம சொல்லி பார்த்தா இது எல்லாமே என்னது, நீண்டு ஒலிக்கக்கூடியதாக இருக்குது. இதை நம்ம நெட்டெழுத்து அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அப்போ இதில் இந்த நம்ம ஒலிக்கக்கூடிய நேரத்தை பொறுத்து எழுத்துக்களுக்கான மாத்திரை அளவு சொல்கிறோம். அதாவது குறுகி ஒலிக்கக்கூடிய எழுத்துக்களுக்கு ஒரு மாத்திரை அளவும், நெட்டெழுத்துன்னு சொன்னோம் இல்லையா, ஆ, இ, உ, ஓ, ஔ இதெல்லாம் நெட்டெழுத்துன்னு சொன்னோம் இல்லையா, அந்த நெடில் எழுத்துக்களுக்கெல்லாம் இரண்டு மாத்திரை அளவும் நம்ம மாத்திரை அளவுன்னு சொல்கிறோம். அப்போ மாத்திரை அளவு என்ன அப்படின்னா நமக்கு தெரியணும். மாத்திரை அப்படின்னா ஒரு மாத்திரை அப்படிங்கிறது நம்ம ஒரு தடவை கண் இமைக்கிறதுக்கோ இல்லை இந்த இப்படி கையை நம்ம சொடுக்குவோம் இல்லையா, அந்த கையை சொடுக்கிறதுக்கு, அதை தான் கை நொடிக்கவோ ஆகும் காலம் அப்படின்னு எடுத்துக்கிறோம். அப்போ குற்றெழுத்துக்களை நம்ம ஒலிக்கிறதுக்கு ஒரு தடவை கை சொடுக்கிறதுக்கு எடுத்துக்கக்கூடிய ம அளவு கால அளவு எடுத்துக்கணும். நெடில் எழுத்துக்களை நம்ம ஒலிக்கிறதுக்கு இரண்டு முறை கை நொடிக்க எடுத்துக்கக்கூடிய கால அளவுன்னு நம்ம எடுத்துக்கலாம் இல்லையா? ஸோ இது வந்து நமக்கு என்னது? உயிரெழுத்துக்கள். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா மெய்யெழுத்துக்கள். மெய்யெழுத்துக்களில் நமக்கு என்னது? இக்கு முதல் இன் வரைக்கும் எத்தனை எழுத்துக்கள் இருக்குது? பதினெட்டு எழுத்துக்கள் இருக்குது. எப்படி நம்ம உயிரெழுத்துக்களை வந்து ரெண்டு இனமாக பிரித்தோமோ அதே மாதிரி மெய்யெழுத்துக்களை இங்கே மூணு இனமாக பிரிக்கிறோம். மெல்லினம், இடையினம், வல்லினம். வல்லினத்துலேருந்து போனால் நமக்கு இதுக்கு ஒரு பாட்டாகவே நம்ம நீங்கள் ஆல்ரெடி படிச்சிருக்கலாம். கசட தபர வல்லினம், ஞஞன நமன மெல்லினம், எரள வழல இடையினம் அப்படி சொல்லிட்டு யாரும் இங்கே ஓரினம் அப்படி சொல்லி நம்ம படிச்சிருப்போம். இதில் மெய் எழுத்துக்கள் இருக்கு இல்லையா, அல்லது இக், இச், இட், இத், இப், இர், இப்படி நம்ம அந்த மெய்யெழுத்துக்களை ஒழிச்சோம் அப்படின்னா அது அரை மாத்திரை அளவு தான் எடுத்துக்கும். அதாவது நம்ம கை நொடிக்கிறதுக்கு எடுத்துக்கக்கூடிய அளவை அளவுலையும் பாதி அளவு தான் அது எடுத்துக்கும் அப்படிங்கிறது தான் அதனுடைய பொருள். சரியா? அப்போ வந்து நம்ம உயிரெழுத்துக்களை இரண்டு இனமாக பிரிக்கிறோம். குறில்னு குறிலெழுத்து, நெடிலெழுத்து. அதே மெய்யெழுத்துக்களை இரண் மூன்று இனமாக பிரிக்கிறோம். வல்லினம், மெல்லினம், இடையினம். சரியா? அப்போ இந்த எழுத்துக்களில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா நெக்ஸ்ட்டு உயிர்மெய் எழுத்து. உயிர்மெய் எழுத்து அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த உயிரெழுத்துக்கள் இருக்கு இல்லையா, அ ஆ இ ஈ, அதிலிருந்து ஔவரையும் உள்ள இருக்கக்கூடிய உயிரெழுத்துக்களும் மெய் எழுத்துக்கள் இக்கு முதல் இன் வரை உள்ள மெய்யெழுத்துக்களும் சேர்ந்து இணைந்து, அதாவது நமக்கு ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம் இல்லையா, இக்கு ப்ளஸ் ஆ கா அப்படி சொல்லி நம்ம சின்ன வயசில் படிச்சிருப்போம். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு மெய்யெழுத்தும் உயிரெழுத்தோடு சேர்ந்து மொத்தம் இரநூத்தி பதினாறு எழுத்துக்கள் உருவாகுது. அதை தான் நம்ம என்னென்னு சொல்கிறோம் அப்படின்னா உயிர்மெய் எழுத்துக்கள். இந்த உயிர்மெய் எழுத்துக்கள்லையுமே நமக்கு என்ன தெரியும்? குறிலும் இருக்குது, நெடிலும் இருக்குது. அதே தான் ஆல்ரெடி நம்ம முன்னாடி எப்படி உயிரெழுத்துக்களில் படித்தோமோ, குறில் எழுத்துக்கு வந்து ஒரு மாத்திரையும் நெடிலெழுத்துக்கு இரண்டு மாத்திரையும், அதே சேம் உயிர்மெய் குறிலுக்கு ஒரு மாத்திரையும் உயிர்மெய் நெடிலுக்கு இரண்டு மாத்திரை அளவும் ஆகும். சரியா? இதில் மெய்யெழுத்துக்கு எப்படி அரை மாத்திரை அளவோ ஆயுத எழுத்தாகிய அக்குக்கும் என்னது அப்படின்னா அரை மாத்திரை அளவு தான். ஸோ இதில் பார்த்தோம் அப்படின்னா வல்லினம், மெல்லினம், இடையினம் அப்படிங்கிறதுல இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இர் இதெல்லாம் நம்ம எப்படி ஒலிப்போம் அப்படின்னா அழுத்தி உச்சரிப்போம். அதை தான் நம்ம என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வன்மையாக ஒலிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஞ நம்ம இதெல்லாம் பாருங்கள், நமக்கு மென்மையாக ஒலிக்கிறோம். எரள வளல எரள வழல இது வந்து வன்மையாகவும் இல்லாமல் அழுத்தியும் இல்லை, ரொம்பவும் மென்மையாகவும் இல்லை, இடைத்தட் இடைப்பட்ட ஒ ஒலி அளவில் ஒலிக்கிறதுனால அது இடையினம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ பார்த்தா இதில் நமக்கு மதிப்பீடு அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. கொடுக்கப்பட்டுள்ள மாத்திரை அளவுகளுக்கேற்ப சொற்களை எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உயிரெழுத்தில் தொடங்கும் இரண்டு மாத்திரை அளவுள்ள சொல் கேட்டிருக்காங்க.